அம்மா, அம்மா, இன்னைக்கு நீங்க வேலையில இருந்து சீக்கிரம் வந்துருங்கம்மா.
எதுக்குடா அசோக்?
இன்னைக்கு எங்க ஸ்கூல்ல சுதந்திர தின விழா கொண்டாட போறாங்க. விழா முடிவுல எல்லாருக்கும் பரிசு கொடுப்பாங்க. நான் எத்தனை போட்டியில ஜெயிச்சிருக்கேன் தெரியுமா? High jump, long jump, running race, குதிரை சவாரி. அம்மா நீங்களும் வாங்கம்மா விழாவுக்கு. அம்மா, சுதந்திர தினம் அன்னைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நீங்க மட்டும் ஏம்மா வருத்தமா இருக்கீங்க?
சுதந்திரம் கிடைக்கிறதுக்காக கஷ்டப்பட்ட பல ஆயிரம் பேர்ல உங்க அப்பாவும் ஒருத்தர். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டாருங்கிறதுக்காக உங்க தாத்தா உங்க அப்பாவை விட்டு விட்டு விரட்டிட்டாரு.
இப்ப அப்பா எங்கம்மா இருக்காரு?
அது தெரிஞ்சா நாம ஏன் தனியா இருக்கிறோம்? எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ தெரியாதுப்பா.
தாத்தா இருக்காருன்னு சொன்னீங்களே, அவரை கேட்டா?
அவருக்கும் தெரிஞ்சிருக்காது. உங்க அப்பா தான் உங்க தாத்தா கூட சண்டை போட்டுட்டு போயிட்டாரு.
தாத்தாவோட பேர் என்னம்மா?
உங்க அப்பாவே உங்க தாத்தாவோட பேரை சொல்ல விரும்ப மாட்டார். கையால் ஆகாதவன் தான் தன்னோட அப்பா பேரை கைத்தடியா உபயோகிப்பான்னு சொல்லுவார். சரி, நேரமாச்சு, நீ ஸ்கூலுக்கு போப்பா.
சரிம்மா.
அடுத்தது பரிசளிப்பு விழா. இவ்விழாவின் தலைவர் ராவ் பகதூர் ரங்கநாதன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார். Running race first prize Ashok. குதிரை சவாரி முதல் பரிசு அசோக்.
ஏன் சார் அசோக் தவிர வேற யாருமே பரிசு வாங்கல போல் இருக்க?
அசோக் தான் இந்த ஸ்கூல்லயே புத்திசாலி பையன்.
Very good, very good. இவனுடைய பெற்றோர் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. தம்பி, உங்க அப்பா பேர் என்ன?
கையால் ஆகாதவன் தான் அப்பா பேரை கைத்தடியா உபயோகிப்பான்.
அந்த பையன் பேசினதை கேட்ட உடனே எனக்கு உன் சின்ன எஜமா ஞாபகம் தான் வந்துச்சு. ரகுவுக்கு ஒரு பையன் இருந்தா இவன் வயசுதான் இருப்பான்.
சுதந்திரம் கிடைச்சும் சின்ன முதலாளி இன்னும் வீடு வந்து சேரல. அவர் உயிரோட தான் இருக்காரா இல்லையாங்கிறதே தெரியல முதலாளி.
மாறுதல் இருந்தா தான் சரித்திரம்னு சொல்லுவாங்க. ஆனா என் சரித்திரம், என் குடும்பத்தோட சரித்திரம் எல்லாமே என்னோட முடிஞ்சிரும் போல் இருக்கு. வெள்ளக்காரனுக்கு அடிமையா நான் வாழ்ந்ததுனால என் மகன், மகாலட்சுமி போல மருமக எல்லாரையும் நான் இழந்துட்டேன். எண்ண முடியாத செல்வம் இருக்கு, ஆனா என்ன பிரயோஜனம்? எண்ணி ஒரு வாரிசு கூட கிடையாது.
டிரைவர் கொஞ்சம் வண்டி நிறுத்தப்பா, நான் எங்கேயும் இறங்கிற முதலாளி. நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். வர்ற முதலாளி.
சரி.
வணக்கங்க.
வேட்டைக்கு போன இடத்துல ஒரு பறவையும் கிடைக்கலன்னு ஏமாற்றத்தோட திரும்பி வந்துகிட்டு இருந்தேன். ஆனா இப்ப அழகான மயில் கிடைச்சிருக்கு.
ஐயா,
நீ இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்ததுல இருந்து நான் உன் மேல குறி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அம்மா, அம்மா,
பையன் இன்னும் திரும்ப வர மாட்டான். சந்தர்ப்பத்தை சாதகமா பயன்படுத்திக்கிட்டா ராவு சொத்து பூரா இருக்கும்.
Yes, Rosie here.
No, Cleopatra தான் பேசணும். இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் உன் பேர் கிளியோபாட்ரா. அண்டர்ஸ்டாண்ட்?
கிளியோபட்ராவுக்கு அழகுண்டு, அறிவு கிடையாது. மன்னிக்கணும் பாஸ்.
ஜாக்கிரதையா நடந்துக்கணும். என்ன உன் கடிகாரத்தை செக் பண்ணிட்டியா?
பத்து மணியாக இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு.
இன்னும் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. கரெக்டா பத்து மணிக்கு ஏஜென்ட்டும் கம்பார்ட்மெண்ட்டுக்கு வருவான்.
ஏஜென்ட் பேரு, ஐ மீன் அவருடைய கோடு?
சிகப்பு ரோஜா.
சிகப்பு ரோஜா. Okay boss. யாருது?
Red rose.
என்னது, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கே?
Well, the flower has bloomed earlier than it should have, madam.
Tamil பேச தெரியாதோ?
Mm, French கூட பேசுவேன். Je t'aime beaucoup, Madame Osio.
அஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்த காரணம்?
Uh, இந்த Cleopatra சலுகை.
அஞ்சு நிமிஷம் தானா?
Well, in five minutes you can learn a hell of a lot of things, you know.
Diamonds business பத்தி உங்களுக்கு தெரியுமா?
What? <laughs> My name is Diamond Richard. இதுக்கு முன்னாலே எத்தனையோ business பண்ணியிருக்கேன், but ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல this is my first job.
இந்த பிசினஸும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாமா?
Bloody humorous girl you are. வைரத்தை விட கூர்மையான கண்கள், அதை விட பளபளப்பான கண்ணங்கள். Wow, holy smoke. You're a beautiful girl, Cleopatra.
Thank you. Oh, oh my. Fabulous, exquisite, beautiful.
இது வைரமா கிளியோபட்ராவா?
Both, of course. Uh, Renda Mehta. Alagapata Mayangara, what do you call that? Uh, Russican. I'm a connoisseur of beauty, madame. And now the price, uh, Valiana.
வைரத்தோட விலை அஞ்சு லட்சம்.
Mm-mm, uh, uh. <laughs> Appo Cleopatra?
யாரது?
சிகப்பு ரோஜா.
ஒரே சமயத்துல ரெண்டு சிவப்பு ரோஜாவா?
யார் நீ?
சிகப்பு ரோஜா.
எப்படி நம்புறது?
பெட்டியில் அஞ்சு லட்சம் பணம் இருக்கு, பாருங்க.
யார் நீ?
Well, I told you I'm Red Rosa, Sigappa Rosa.
இல்ல, போலீஸ் சிகப்பு ரோஜா.
Hands up.
சாகறதுக்கு தயாராயிரு.
My God, this is preposterous. Well, uh, uh, I'd like to pray to my Lord God before I die.
என்னது?
Uh, well, uh, Sagaratuku Manalai Sami Kumba, no. Please. Thank you. My Lord, forgive me of all my sins. My dear man, under Pote Kudu. And now, my little girl, that pote, this pote, pote. And bye, Cleo. Bye, Red Rose. <laughs>
Disgusting, degrading. அன்னைக்கு என்னடானா ஓடுற காரை நிறுத்தி கொள்ளையடிச்சிருக்கிறான். இன்னைக்கு ஓடுற ரயில்ல இருந்தே கொள்ளையடிச்சிருக்கிறான். இத்தனை செய்யறது ஒருத்தன், that one man. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பிடிக்க முடியல. What a shame.
Excuse me sir, அவன் ஒருத்தன் தான் எல்லாத்தையும் செய்யறான்னு எப்படி சொல்ல முடியும் சார்?
அவன் செய்யற விதம், அதுல இருக்கிற வேகம், அதுல இருக்கிற புத்திசாலித்தனம். எல்லாரும் முன்னாடி கொள்ளையடிச்சிருக்கிறான். ரயில்ல இருந்து வேனுக்கு தாவி இருக்கிறான். வேனை கொண்டு நடு ரோட்ல நிறுத்திட்டு உங்க கண்ணு முன்னாலேயே தப்பிச்சுட்டான். எப்படி?
அங்கிள், ஒருவேளை அவன் மனுஷன் இல்ல மந்திரவாதியோ என்னமோ, பில்லி துணி வச்சுதான் பிடிக்கணும் போல இருக்கு.
Will you shut up?
Sorry uncle, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அவன் ஒரு சூப்பர்மேன். வாவ்,
சுஜாதா, அந்த எமர்ஜென்சி லைட் எங்க?
அது செவன்டி செவன் மார்ச்ல போனதுதான். அப்புறம் அதை பத்தி யாரும் கவலைப்படல.
கோவிந்தனை கூப்பிட்டு மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்க சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
யாரது?
நான் தான் எலக்ட்ரிஷியன் கோவிந்தாச்சாரி.
நீ எப்படி இங்க வந்த?
நான் எங்க வந்தேன்? அவன் தான் அனுப்பிச்சு வச்சான். கோவிந்தான்னு கூட்டதும் கோன்னு அனுப்பிச்சுட்டேன்.
அவன் தான் யாரு?
அவன் எங்க அப்பன் ஏழுமலையான் வெங்கடாஜலபதி பாலாஜி. உங்களுக்கு தெரியாதா? நீங்க சைவால கோச்சுக்காதீங்க. எழுத்தாத்துல வேலை பண்ணிட்டு இருந்தேன். சட்னி இங்க விளக்கு போறத பார்த்தேன். நேரம் இங்க வந்துட்டேன். ஆபீஸுக்கு போனா நீங்க போன் பண்ணலன்னு ரெண்டு நடையா அனுப்புவேன்.
சரி சரி, நிக்காம வேலை கவனி.
சரி என்ன? ஐயோ, இது என்ன ஒரே போலீஸ்காரால நிக்கிறா? முந்தையெல்லாம் சைக்கிள்ல லைட் இல்லைன்னா தான் பிடிப்பேன், வீட்டுல லைட் இல்லைன்னா கூடவா? என்ன கை தவறி பவர் ஸ்டேஷனுக்கு போல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணிட்டு.
யோ, இது போலீஸ் கமிஷனர் வீடு, பேசாம வேலை கவனி.
கமிஷனர் விட கமிஷனர் ஆக்கிங்க இல்லையா?
அதாயா கமிஷனர்?
நீங்க தான் கமிஷனரா? கமிஷனர் ஓப்பனா இருக்கும்னு நினைச்சேன், மன்னிச்சுங்க, தப்பா நினைச்சுக்க.
ஐயோ, என்னது உங்க ஆத்துல மொத்தத்துல சோஃபா போட்டிருக்கு? ஏண்டாப்பா? அம்மா உங்க பொண்ணு? ஆமா, உங்க ஆத்துல டிவி இருக்கா?
ம், இருக்கு.
இது அந்த ஐஸ் பெட்டி ரெஃப்ரிஜரேட்டர் இருக்கா?
இருக்கு.
அனாவசியமா கேள்விலாம் எதுக்கு? வேலையை பார்.
அண்ணா இதெல்லாம் தொழில் விவகாரம்னா ரோடு எவ்வளவு போறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் கேட்கிறேன்.
ம், சரி சரி. Modular record player, frigidaire, iron box, A C.
அது போதும் போதும். ஏசி இருக்கோ இல்லையோ? அப்ப அங்கன்னா விஷயமே இருக்கு.
ஆ
நாங்க ஐசுமோ சொல்லுங்கண்ணா.
ம், வாங்க வாங்க.
அம்மா வயசானவன் இருட்டுல கண்ணு தெரியாது, கை பிடிச்சா ஐசும்போ.
ம்,
அது கையில டார்ச் லைட்டு.
வாங்க.
ரெண்டுமே குழந்தை, இந்த சுவிட்ச் போர்டு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு.
சரி, இப்ப நீ எங்க இருக்க? ஐயோ, என்னதுமே குழந்தை, இருட்டுல பார்த்து நடக்கப்படாதோ?
இருட்டுல எப்படியா பார்த்து நடக்க முடியும்?
ம், காயம்பட்டுட்டா?
யோ, ஏன் காலை பிடிக்கிற?
நான் எங்க பிடிக்கிறேன்? என் அப்பன் பாலாஜி அவன் பிடிக்க வைக்கிறேன். அவனே வேற மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கோ, இத்தனை நாள் உங்க ஆளையா பிடிச்சிட்டு இருப்பேன், முகத்தை பிடிச்சிட்டு இருப்பேன்னு சொல்ல வந்தேன். தடிக்க வந்து முகத்துல அடிபட்டு இருந்ததுன்னா நல்ல வேலை, முகத்துக்கு வந்தது முழங்காலோட போயிடுச்சு.
ஏய், என்ன இது?
இது இதெல்லாம் விரல்
ஆ, அது தெரியுது.
ஸ்பரிச விஷயம். தொட்டு பார்த்தே சொல்லுல, குழந்தைக்கு பரதநாட்டியம் வருமோ? பெரிய டான்சரா இருக்கணுமே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அட
ஏய்,
ஆஹா, இந்த கைய பாருங்களேன், இது பிஞ்சு கையில பிஸ்டல் பிடிக்கிற கை, சரியா?
சீ, விடு கைய. ஏய்,
ஆஹா, இது கண்ணா? இது இல்ல, பிலிப்ஸ் பல்ப்.
What?
வாட்டு என்ன ஒரு நானூறு வாட் இருக்கும்.
யோ, நீ எலக்ட்ரிஷியனா இல்ல ஜோசியம் பாக்குறவனா?
எலக்ட்ரிஷியன் என்னோட தொழில், ஜோசியம் பகவான் ஏழுமலையான் கொடுத்த பிச்சை.
ம், சரி சரி, வந்த வேலை கவனிப்போ.
சரி, வந்த உடனே வேலையை கவனிச்சா நல்லா இருக்காது, என்ன இப்படி வாழ்த்துட்டே இருக்கேன். சலமேலரா ராமா கண்டுபிடிச்சுட்டேன் கண்டுபிடிச்சுட்டேன்.
எத?
ஒண்ணும் இல்ல, எதை தேடி வந்தானே கண்டுபிடிச்சேன். ஒண்ணும் இல்ல, அதோ ஒரு நிமிஷம் வேலை முடிஞ்சிடும். அப்பா கோவிந்தா,
ஐயே, ஏன் எப்படி கத்துற?
என் வேலையை நான் முடிச்சுட்டேன். இனிமே எல்லாம் பகவான் கிருபை. மேல இருக்க அவனை கேட்க வேண்டாமா? அதனாலதான் மேல இருக்கிறவன லைட்டா போடுறாப்பா.
காரியம் ஆயிடுச்சா?
பாத்தியா பகவான் மகிமையே.
யோ, ஏன் சும்மா எப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல, இருட்டுல பார்த்தது வெளிச்சத்துல தெளிவா பாத்துக்கலாமே என்னதான். உங்க ஆத்துல டெய்லி இந்த மாதிரி பீஸ் போகப்படாதான்னு வேண்டிக்கிறேன் ஏழுமலையானு.
நீ நீ வெளியில போ.
போல போல.
ஆசைய
அட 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 கமிஷனர் என்ன பங்களாவை வெகு ஜோரா கட்டிருக்காரு. போங்க போயிட்டுமா.
ரொம்ப thanks.
என்னத்துக்கு அதெல்லாம் மேல இருக்கிறவன் அவன் ஏற்பாடு.
ஏ மிஸ்டர் நெல்லு, பெட்டிக்குள்ள என்ன இருக்கு?
எலக்ட்ரீஷியன் பொட்டிக்குள்ள என்ன இருக்கும்? நேப்பா இருக்கும். பீஸ் பல்பு, இது இந்த சுவிட்சு, வயிறு, வெங்கடாஜலபதி படம், மாத ஜோதிட பத்திரிக்கை, ரேஸ் டிப்ஸ் புஸ்தகம்.
அப்புறம்
அப்புறம் அண்ணா மானத்தை வாங்க பாக்குறாள். உள்ள ஊசி போன புளியோதரை வச்சிருக்கேன்.
Clear out, clear out.
போலாமா? பெரியவா பெரியவா சொல்லிட்டா வந்தாவா? போயிட்டுமா போயிட்டுறேன்.
அங்கிள், அந்த எலக்ட்ரீஷியன் போயிடுச்சா?
என்னம்மா அந்த அறுவையா போயாச்சு?
ஐயோ, அந்த ஆள் இந்த பெட்டி விட்டுட்டு போயிடுச்சே.
இதே மாதிரி ஒரு பொட்டி அவன் கையில இருந்தது.
அப்ப இது?
அம்மா, உன் பேர்ல ஆரம்பிச்சிருக்கிற இந்த அனாதை இல்லத்துல எல்லா பிள்ளைகளுமே என்ன மாதிரி தாய்ப்பாசத்துக்காக ஏங்குற அனாதைகள் தான். ஒளிமயமான இந்த திருநாள்ல இங்க எரியற இந்த ஜோதியை போலவே அந்த குழந்தைகளோட எதிர்காலமும் பிரகாசமா ஒளிவிடணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம். என்னுடைய இந்த முயற்சி வெற்றி அடைய உங்களுடைய ஆசீர்வாதம் தேவம்மா. என்ன வாழ்த்துங்க.
டேடி, இந்த நாட்டுல எதுக்கு மாலை போடுறதுன்னு விவஸ்தையே கிடையாது. உயிரோட இருக்கும் போதும் போடுறான், உயிர் போனதுக்கு அப்புறமும் போடுறான். இந்த வருஷம் தீபாவளி. ஓ டேடி, சீட்டாட்டத்துல நான் அஞ்சாயிரம் சம்பாதிச்சேன். Five thousand rupees. ஓ, சீட்டாட்டத்தை விடு டாடி, அந்த சிங்காரி ஆட்டத்தை நீ பார்த்திருந்தா ஓ, பாரத மாதாக்கு ஜேன்னு சொல்ல மாட்டேன், சிங்காரிக்கு ஜேன்னு சொல்லிருப்பேன்.
ரமேஷ், ஷட் அப்.
தாத்தா,
என்ன உளற? ரகு என் மகன் தான், இருந்தாலும் அவன் முன்னால பேச நான் எவ்வளவு தயங்குவேன் தெரியுமா?
தாத்தா, நீங்களும் ஒரு பெக்கு சாப்பிட்டீங்கன்னா பெரிய பிரசங்கமே பண்ணலாம்.
விஸ்கி குடிக்கலடா, விஸ்கி உன் வாழ்க்கையே குடிச்சிருச்சு. மாணிக்கம், இவன் என் பேரனே இல்ல. இனிமே இவன் என் முகத்துல முழிக்கூடாது. முதல்ல இவன் இங்கிருந்து போக சொல்லு.
ரமேஷ் பாபா,
ஓல்டு மேன் என்னையே அடிச்சிட்டான்.
ஒன்னடிக்கலப்பா, என் திட்டத்துல அடிச்சிட்டாரு. ரமேஷ், நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஏன்னா இந்த வீட்டுல நீ பேரனா நடிச்சுக்கிட்டு இருக்க. இந்த கிழை எத்தனை நாளைக்கு வீட்டுக்கு போகுது? அந்த ஆள் மண்டையை போட்டான்னா பூரா சொத்து உனக்கு தான்.
சொத்துல ஒரு பாதின்னு சொல்லு.
ஏமா, தீபாவளிக்கு தீபாவளி தான் வர்றதுன்னு வச்சிருக்கியா?
எங்க இந்த வீட்டு இளவரசர் காணோம்?
இளவரசரா?
அதான் அங்கிள் ரமேஷ்.
இன்னைக்கு தீபாவளியாச்சே, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருப்பான்.
பாத்தீங்களா, நம்ம அவரை பார்க்க வந்திருக்கோம், அவர் ஊரை சுத்த போயிருக்காரு. அங்கிள், நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணம் எதுவும் ரமேஷ் கிட்ட இல்ல. உங்களை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு ரமேஷ் உங்க பேருங்கிறதே ஆச்சரியமா இருக்கும்.
என்ன செய்யறதுமா, அதிகமா செல்லம் கொடுத்து நானே கெடுத்துட்டேன்.
Don't worry, கொஞ்ச நாளானா எல்லாம் சரியா போகும். அப்ப நாங்க புறப்படுறோம்.
போயிட்டு வரேன் uncle.
One hundred, two hundred blind,
two hundred blind,
pass, Hmm hi baby.
two hundred.
Hi.
Hi sweetie.
Sixteen hundred.
Hmm three thousand. So யார் நீ?
ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் எதிரி.
யாரை ஏமாத்துறேன்னு சொல்ற?
நீதான்.
What nonsense you are talking? நிரூபிக்க முடியுமா?
நிரூபிக்கணுமா?
Baby, just a minute. என்ன அவ்வளவு அவசரம்? இன்னும் எத்தனை பேருக்கு அங்க தண்ணி காட்டணும்? போக வேண்டாம்.
You want brandy?
I want boondi. ஏ போடி, போன.
ரமேஷோட கார்டை எங்கம்மா வச்சிருக்க சொல்லிடு.
ம்
சொல்ல மாட்டேன்.
எட்டு ஸ்பேடு ஜோக்கர்ல.
ராஸ்கல் வெடி சீட்.
உட்காருங்க. அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டு போய் சேருங்க.
இனிமே இவனை சேர்க்காதீங்க.
மறுபடியும் இந்த கிளப்புக்குள்ள காலை வச்ச காலை ஒடிச்சிரு, ஜாக்கிரதை.
No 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 please.
என்ன மறைக்கிற? வெளில போய் எங்கன்னு கோலி விளையாட போறேன்.
மிஸ்டர், எவ்வளவு பணம் தோத்துருப்ப? பத்தாயிரம் ரூபாய்? இருபது மடங்கா? ரெண்டு லட்சம் ரூபாய் நான் தரேன்.
எதுக்கு?
சும்மா ஒண்ணும் தரல. தர்ற பணத்துக்கு எனக்கு உதவி ஒண்ணு செய்யணும்.
என்ன உதவி?
ம் ராணுவ தளவாடங்களையும் அதை வச்சிருக்கிற இடத்தையும் போட்டோ பிடிச்சு எனக்கு தரணும்.
அது என்னால் எப்படி முடியும்?
உன்னாலதான் முடியும். நீ தான் ஃபிளைங் கிளப்ல மெம்பர் ஆச்சே, எங்க வேணாலும் பறக்கலாம். பறக்கும் போது படம் பிடிச்சா போச்சு.
யாராவது சந்தேகப்பட்டா?
போலீஸ் கமிஷனர் உனக்கு ரொம்ப வேண்டியவர் தானே. அவருடைய மருமக நீ பறக்கும் போது உன் கூட இருந்தா யாருக்குமே சந்தேகம் வராது. மனசுல துணிச்சல் இருந்தா டூ லேக்ஸ் கைக்கு வரும். இந்த கேமரா.
ஓகே.
உங்க பேரா? சாரி, அசோக்.